வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது இந்த தினசரி பஞ்சாங்கங்கிறது நமது சேனலில் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆனால் நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய பஞ்சாங்க பதிவு என்பது அன்றன்றைய தினத்தினுடைய சூரிய உதயத்திற்கு ஏற்றாற் போல தினந்தோறும் அன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே நேரம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதன் அடிப்படையில் தான் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை தினந்தோறும் கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் 12/4/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிடுகின்றேன். அதற்கு பிறகு பஞ்சாங்கத்தை சொல்ல ஆரம்பிக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். அதாவது ஒவ்வொரு மாதமும் 2 சதுர்த்தி திதி வரும். ஒன்று சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதி, இன்னொன்று கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சதுர்த்தி திதி. இந்த 2 சதுர்த்திக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத முதல்ல சொல்லிடுறேன் உங்களுக்கு. சுக்லபக்ஷ சதுர்த்தியில் விரதம் இருந்தாக்க அது முழுக்க முழுக்கவுமே முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் அன்னைக்கு அவர் ஜனனம் எடுத்த தினம். ஆவணி மாதத்தில் அவர் ஜனனம் எடுக்கிறார். அப்படி இந்த சுக்லபக்ஷ சதுர்த்தியில் காலையில் போய் நமது அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அங்கே அவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு அருகம்புல் மாலை சாற்றி அவருக்கு கொழுக்கட்டை, அப்பம், முழு கொண்டக்கடலை, அதாவது கடலைனாக்க கருப்பு கடலை, வெள்ளைக்கடலை கிடையாது, அதில் சுண்டல் செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தாளுக்கெல்லாம் கொடுத்துட்டு விநாயகர் பெருமான் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையானதை அவர் கண்டிப்பாக பூர்த்தி செய்வார். ஆனால் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியில் அதே நேர்மாறு, அது சங்கஷ்டகர சதுர்த்தி. அன்றைக்கி அவருக்கு சாயந்தரம் போய் பண்ணணும். அப்போ சாயந்தரம் பண்ணும்போது என்ன ஆகுது, யாரெல்லாம் வந்து நமக்கு எல்லாம் செஞ்சிருவாங்களோ அவளுக்கு சர்வ சங்கடத்தையும் தீர்த்து வைப்போம் தான் அவர் தீர்த்து வைக்கிறார். அதுதான் வித்தியாசம் ரெண்டு சதுர்த்தி. இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில், அதாவது மரணித்த இருந்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிர் அல்லது வெல்லம் சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். ஆனால் பயணத்தின் போது மிகுந்த கவனத்தை செலுத்துங்கள். ஆக இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை இன்றைய அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 30ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் 12/4/2024. சூரியோதயமானது காலை 6:09. அயனம் உத்தராயணி. ருது சிசர ருதோ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம்.
மீனமாசை பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி, 29 நாழிகை 16 வினாடி, அதாவது மாலை 5 மணி 51 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அந்த மனித பிறவிகளில் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகளுடைய அவர்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சந்திரவம்சாவளிகள் சந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. மனித பிறவிகளாக பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபட்ச வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்காரியங்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் செய்ய வேண்டும். இது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் பொதுவானதை சொல்கின்றேன். அப்படி அவர்களுக்கு இறந்தவர்களுக்கு திதியிலே நீங்கள் இந்த பிதிர்கர்மாக்களை செய்தீர்களேயானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் பிதர்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நீங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தீர்களேயானால் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்கள் குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக 100% மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இது உண்மைதான்.
இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் 57 நாழிகை 47 வினாடி. பின்னரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 16 நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது பங்குனி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று நான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், பங்குனி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே நாம் ஜனனம் எடுத்த அந்த நொடிப்பொழுதில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் நமக்கு கண்டிப்பாக 100% மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம், சக்தி கணபதி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 39 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 9 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 9 நிமிடம் முதல் மாலை 4 மணி 39 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 39 நிமிடம் முதல் 9 மணி 9 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம், சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 32 நிமிடம் முதல் காலை 11 மணி 28 நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 28 நிமிடம் முதல் மாலை 5 மணி 24 நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 24 நிமிடம் முதல் இரவு 11 மணி 20 நிமிடம் வரை சந்திராட்டமம். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 20 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 16 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ.